பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
போடு இந்த
எம்கேஆர பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
லலா லலா.
இவ்வளவு சிறுசா இருக்காங்க, உங்களை எப்படி செய்யறது? இது பொம்பளையா இல்ல தேன் குலவியாடா? சித்திரமாஜ நிலவ போல இவ சிரிக்கிற அழகு நாடகத்துக்கு மேல சிறப்பு சேர்க்க வேணும்னா மண்டி ஓடு மண்டி ஓடு சாமியை கும்பிடு. மேலும் சிறப்பு சேர்க்க வேணும்னா கள்ளிச்சேரி எம் கே ஆரோட பழகு சித்திரமாஜ நிலவ போல சிரிக்கிற அழகு.
இந்த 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 இந்த
ஆத்தாடி மூத்திர வாட தாய் மண்ணே வணக்கம்.
மொசர கட்டை பாரு.
மொசர கட்டையா பாரு, பின்னாடி உன் சட்டையா பாரு.
போடு இந்த போடு இந்த போடு
எட்டாம் பத்தலையா ஸ்டோன் போட்டுக்கிறீங்களா? நான் ஒன்ன போலப்பேன், நீ என்ன போலப்ப, ரெண்டாச்சு பிள்ளை வரந்து மூணாச்சு. நான் என்ன போலப்பேன், ஒன்ன போலப்பேன், ரெண்டாச்சு.
போடு இந்த இந்த. ஆமா
ஏங்க அடிங்க? உங்களுக்கு என்னை ஒப்பலையா? போயிட்டு நீக்குற காரணம் வர சொல்லவா? என்னை பிடிக்கலையா ஆண்டி?
நீ பிறகு எதுக்கு சூப்புக்கு வந்தியா? சூப்பருக்கு வந்தியா?
நீங்கள் சூம்புங்களா?
நீ சும்புவியா?
சூம்பு எலும்ப.
மெதுவா செய்வ, ரொம்ப வலிக்குதா?
அப்போ நீங்கள் தான் யானை, நான் எலி.
உன்னை செஞ்சாலும் நக்குன மாதிரி இருக்கும் அப்படியே.
நீங்கள் பிள்ளை வத்தாலும்
டே டே டே
மெதுவா தந்தி அடிச்சான் ஓ மச்சானி எதையோ சொல்ல துடிச்சான்.
எதையோ சொல்ல துடிச்சானி கை வச்சானி கில்லாடியே கொஞ்சம் நில்லு.
எதுவுமே இல்லை. இவன் முண்டை பொம்பளையா என்னடா?
டே டே டேய், முத என்ன இருக்கணும்? நல்லா உத்து பாரு. எத்த தண்டி மண்டை, என் மண்டை அழகு, என் முட்டு தொண்டை அழகு, என் முட்டு பூ.
அதை செல்ஃபி எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க.
வாட்ஸ்அப்பில் நம்பர் அனுப்பி போட்டு பிடிச்சி அனுப்புறேன்.
என் தம்பிகளுக்கு பூரா அப்படியே சேட்டஸ் வச்சு அப்படியே கருவூரில் ஓட்டு அடிச்சுட்டே இருப்பான்.
அடையலே போ முண்டை போதுமா.
ஏய்
ஏய் என்ன சவுண்டு?
என்ன என்ன என்ன
என்ன சவுண்டு? என்ன என்ன கோத்தா போய முத போதும்.
உங்க ஆத்தாட்ட எதுக்கு நம்புவ?
ஏழே சொட்டை ஒடிச்சு விடுவேன், ஞாபகத்தில் வச்சுக்க.
சொட்டே விடுங்க, நான் கொட்டையே தள்ளிடுறேன்.
ஏலே போயா போதுமா.
இவ்வளோ தாய்மார் இருக்கீங்க, இந்த லேடிஸ் என்னைய கூப்பிட்றாங்க,
என்னத்துக்கு?
லிங்கு லிங்கா சொல்கிறாங்க.
ஏய் நீ என்ன சப்போர்ட் பண்றியா? அட்டே ஓசு இருக்காதுடி, உருட்டி விட்டுருவேன் அப்புறம்.
அவன் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறான்? பண்ண மாட்டான். அவன் மடுவு லாங்.
நான் போட்டேன்னா உங்க ரோமம் ஊந்துரும்.
ஆமா ஆமா, நான் போட்டனா உன் ஓஸ் ரெண்டா கிழிஞ்சு போயிடும், ஞாபகம் வச்சுக்க.
கிழிஞ்சா ஒட்டுக்கிட்டு நாச்சுட்டா ஆச்சுட்டா.
ஆமா, நீ ஒட்டினாலும் அப்படியே கிளு கிளுந்தே இருக்கும்.
ஏய்
ஏய் என்ன ஏ பின்ற, என்ன ஈ பின்ற, ஏ என்ன வச்சிருக்க நீ?
இதுக்குள்ள இதுக்குள்ள தூக்கி உங்களை போட்டுக்குருவேன். நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க, நான் ஏடிஎம்ல காசு எடுத்துக்கிறேன்.
என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க நீங்க?
ஏய் ஏய் பாய், உண்மையிலே பிடிக்கிறாங்க அவங்க. நீங்கள் குஞ்சு பிடிக்கிற பொம்பளையா? நான் சொல்கிறேன்,
ஏய் இங்க வாயா. நான் எதை பிடிச்சிப்ப? ஃபேண்ட்டை தானே பிடிச்சேன்.
நீங்கள் பேண்ட்டை பிடிக்கல, நீங்கள் பிடிச்சது கருங்குளத்து முனி.
டேய்
அது செம்மையாக இருக்கும். ஒரு மணிக்கு மேலே செம்மையாக அது பண்ணும்.
ஏ நீ மனுஷன முதல்ல ஆளு மூஞ்சி மோரையும் பாருல, உனக்காச்சும் அறிவு இருக்கா, சூறு இருக்கா, சோதனை இருக்கா? ஏ எம்கேஆரே இல்ல எங்கிட்டா பிடிச்சாங்க? ஐயா அப்பா.
ஏன் பேண்ட்டை நான் உள்ள என்ன வேணா செய்வேன்.
ஏய் ஓ பேண்டு என்ன என்ன உக்கா
ஏன் அடிக்க வரீங்களா? இதே மாதிரி நான் அப்படி செய்வா?
நல்லா முத மாட்டி தொலையே.
ஏன் அதுக்குள்ளே ஃபஸ்ட் நைட் டயர் ஆகுறீங்க நீங்கள்?
ஏய் ஒழுங்கா போட்டுன்னு அப்புறம் சொல்லிட்டேன். ஆமா
எவன் வீட்டில் ஒழுங்காக போட்டிருக்கான்? அவன் ஆண்களுக்கு அவன் செய்வான்.
இங்க நீலாம் ஐயர குஞ்சு கேசு, சும்மா சும்மா பல்ல காமிச்சு இருக்க ஐயர குஞ்சு காணாம போறீங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படி அப்படி சொல்லாதீங்க, அவன் உங்களை சினையாக்கிடுவான், உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையாக்கிடுவான்.
ஏய் அப்படி சொல்லு, நீ வாருக்கு மொட்டையா?
ஒரு நாடக மேடை, சிவப்பு சிவப்பு மேட்டதை, ஆனால் ரெட் லைட் மாதிரி என்னை அடிக்கிறீங்க.
மேட மேட்டு என்ன பண்ணுவ?
என் ஆண் வர்க்கத்தை பூரா ஏவி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் இருக்காது.
சரி ஏவு பார்ப்போம்.
இல்லத்தியா நீ கூட
ஏய் ஏவுடு பார்ப்போம்.
ஏக்கா, நீ ஏக்கா அடிக்க அடிக்க வர
வர சொல்லு.
அந்த மாதிரி நான்
என்ன
நீங்கள் என்னை வச்சு வச்சு
வா வர சொல்லிய ஆண் வர்க்கத்தை பார்ப்போம்.
வா வா வாத்தியாரே வஞ்சி கொடி, இவளை கட்டி போடி, இவ கொஞ்சம் கிளி, இவளை ரொம்ப காட்டி அடி வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி, இவளை கட்டி போடி. கல்லு மண்டை ஓட நெறிஞ்சு முல்லை வேண்டா ஓட்டதுல. அதி சாந்தி
எம்கேஆர்
பேர் சொல்ற அளவுக்கு வந்துட்டியா?
என்ன பண்ணுவீங்கன்னு? நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
நான் ஆள் கிடையாது.
அப்புறம் என்ன பேசாம பூல முடி.
ஒன்க்கு நான் ஆள் இல்லை, ஒன்க்கு ஒன்க்கு
ஒண்ணுக்கு இப்பதான் அடிச்சுட்டு வந்தேன் கொட்டைக்கு பின்னாடி.
காலி காளி முண்டை,
கை காலி பைய
காளி பையதான்.
ஈர முண்டை
கீரை
ஆமலா புஞ்ச
கீரை முண்டைன்றாங்கள விளக்க சொல்றேன்.
சொல்லு
காலையில கீரை திண்டு இரவுல முண்டை,
திண்டு. டேய்
அதான் கீரை முண்டை. என்ன சொன்னா விளக்கம் சொல்லுவேன்?
என்ன அப்படியா சொல்லணுமா?
சொல்லுங்க பாப்பா, நீங்க சொல்லுங்க தங்கம்.
போனா கோத்தா குண்டாமா உன பேசுப்ப. என்னடா மூச்சு வாங்குது?
நோத்தா அப்படின்னா என்ன?
என்ன?
உங்க ஆத்தாவை அங்கிட்டு போ சொல்லு.
ஏ
அப்புறம் ஏன் உங்களை எரிச்ச மாதிரி வருதோ?
என்னத்துக்கு எரிச்சு எனக்கு வரணும்?
இது என்ன சிரிப்பு? அரிச்சிய மயிர் சிரிப்பு. பாரு என் தம்பியை பாரு, அவனால தாங்க முடியல, போர் போடுவாரு.
என்ன பண்ணுவாரு? அது மொட்டு போரு.
என் தம்பிகள் எங்க அண்ணனுங்கள்லாம் லா சாதாரண கிடையாது,
அங்க பாரு, என் அக்கா தங்கச்சி என் தாய்மாரெல்லாம் உட்காங்க பாத்தியா நல்லா?
அது வேஸ்ட்டு. கொஞ்சம்
யாரு சொன்னது? ஓ ஓசு பூரா சும்மா இத்து போன ஓசு.
பெண்களை என் ஆஞ்சிங்கள் அத்தனை பேருமே கட்டின மனைவி, பெத்த தாய், இதில் அத்தனை போல தான் நாங்கள்லாம் நினப்போம் அக்கா தங்கச்சியெல்லாம்.
அதே மாதிரிதான் நாங்களும்.
என் தமிழே வந்து காலி பைய கிடையாது. ஒருத்தன் செய்கிற தப்புனால ஒட்டுமொத்த ஆளும் தவறு சொன்னேன்னா உன்னைய மண்ணெண்ணெய் ஊற்றி
ஏன் பெண் மக்கள் ஒண்ணும் காலி பிள்ளையே கிடையாது. ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை.
நல்லவங்க தான்.
கட்டின கணவன் பெத்த யாரு? பெத்தாதான் பிள்ளையா? பெக்காட்டினாலும் பிள்ளையா? அதெல்லாம் அது யாரு மயன்? நம்ம மயன்.
அப்போ அம்மாட்ட வந்து சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க.
டேய்
நீங்கள் ஏன் கோப்புறீங்க?
ஏன் ஒரு பேச்சுக்கு சொல்ல வந்த ப்ரோ. நோ ப்ரோ, ஒரு பேச்சுக்கு.
பேச்சுக்கு சொன்னாலும் அவன் ஆசுக்கு ஆசுக்கும்.
ஏய் என்ன ஆச்சுக்கு? நோ நோ ஆச்சுக்கு.
என் சிசியம் பிள்ளைகளை விளையாட்டு விட்டு பார்க்க போறேன்.
பார்க்கலாமா?
என்ன கோலத்தில் வர்றாங்களோ
ஆமா, நீ வந்து ஒரே உங்க விட்டதை வச்சு வந்து
பொம்பளையெல்லாம் பாருங்க தான், இதை தண்டி வார்த்தை கேட்குது தான்.
என்ன கேட்டேன்?
ஆ விடுறா விடுறா, இவ்வளோ கேவலப்பட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் நான் சலுப்புடேன். சூப்பர். ஏன்னா பொம்பளை வந்து பேசலாம், திருப்பி பேசுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. என்னை மாதிரி தங்கச்சிகள் தான் நாடக உலகத்தில் நிறைய கஷ்டப்படுதுக்கு. இதுக்கு நல்லா இருந்தால் எனக்கு போதும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரு வயிற்றுக்காகத்தான் நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, என்ன வேணா பேசி எம்கேஆரே கமக்க காலி பண்ணிட்டான்னு
சே உர்ரா எம்கேஆர் பேசிக்கலாம். டேய் விட்றா பிக்காளி போல.
ஒரே விஷயம் சொல்ல விடுங்க. காலி இந்த டீ பாறைப்பட்டிக்கு சாந்தின்னு ஒரு டான்ஸை போட்டு எம்கேஆர் பெரிய மயிர் மாதிரி வந்துட்டான், எம்கேஆரே காலி பண்ணிட்டான்னு சொல்லி நூறு ஊரில் உன்னை நாடகத்தை கேட்டு உன் பொழப்பு ஓடுனா அப்போ உன் குடும்பமும் நீ நல்லா இருப்பவார். அந்த பெருமை எனக்கு வரும். போயிட்டு வரப்பா, போயிட்டு வர மாட்டேன், அவங்க வருவாங்க.
நெஞ்ச நீ பேச்சு மேல மாத்தாத மூஞ்சியை பேத்துருவேன் நான் உன்னைய. இப்ப நீ அவங்கள கூப்பிடுனாக்கி அவங்க ஓசை ரெண்டா வெட்டி விடுறேன் நான். கூப்பிடுங்க, கூப்பிடு கூப்பிடு,
செய்வீங்களா? ரெண்டு பேரும் ஒன்னா நம்பர் பெட்டு படம் பார்ப்பாங்க.
ஏ
இப்போ பாரு வந்து என்ன பண்ண வரும்போதே அழுதுகிட்டே வருவாங்க.
கூப்பிடுங்க பாப்பா.
சின்ன சின்ன சாந்தி புள்ள சிங்கார சாந்தி புள்ள.
ஏ சின்ன சின்ன சாந்தி புள்ளு, அட சிங்கார சாந்தி புள்ளு, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேத்த அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா.
இந்த கான்செப்டை நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லையே. இது எதுக்கு? உன்னை வேற மாதிரி சக்கத்தானே தூக்கிட்டு வர சொன்னேன். உணர்ச்சி வசப்ப என்னப்பா கேட்டால் தான் நான் முண்டை சொல்லுவேன். ஒரு மணி நேரம் ஆடட்டேன்.
என்னடா உங்க அம்மா எந்த ஊருடா சாமி நோத்தாண்டுச்சு?
வெளிநாட்டு சாமி அப்படி தாண்டா பேசுவேன்.
Sorry bro, wrong number.
டேய்
மைக்கில் பேசு, அவங்கள கேட்காட்டா செருப்பு அடிப்பாங்க.
வந்திருக்கேன்டா,
எதுக்குப்பா என் நாடகத்தை கெடுக்கவா, இல்லை என் பேரை கெடுக்கவா?
நான் தான்டா வந்திருக்கேன்.
ஏலே சம்பளம் தரேன்டா விட்றா, ரொம்ப நடிக்காத.
நான் தான்ப்பா வந்திருக்கேன்.
யாருன்னே தெரியலையப்பா.
யாருன்னு தெரியலையா?
தெரியலையே சாமி.
நல்லா பாருடா.
ஆமாம், உளுந்தோட விடுறவன்
அவன் இல்லடா, வேற ஆளு.
யாருப்பா? வேற ஆளுனா நீக்ரோவா?
சொல்லட்டா?
செல்லத்தாவா?
சொல்றேன், எதுவும் நினைக்க மாட்டேல?
சொல்லுப்பா. நினைக்கவே மாட்டேன்.
சத்தியமா?
ஏதாவது சொன்னேன்னா ஒரே எத்துத்தேன். அப்புறம் கெட்ட வார்த்தையில் சொல்லிடாத.
வந்தது யாருன்னு தெரியலையாடா?
தெரியலப்பா.
நான் தான்டா நொக்கா புடிச்ச வந்திருக்கேன்.
நெக்கா புருஷன் அவன் பன்னெண்டு லட்சம் கடன் தரணுமே எனக்கு. சின்ன சின்ன சாந்தி புள்ள
இங்காரு சாந்தி புள்ளே.
நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு.
நீங்க அடிச்சுக்கு தெரியும், நான் மாமாவளாக பார்த்ததெல்லாம் போதுமாடா.
செலவுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா தருவேன், அதெல்லாம் சும்மா வாக்குவேன்.
அந்த அளவுக்கு வந்துட்டியா? உன்னை கம்பு கூட்டு மதுரை எடுத்துக்கிட்டாரே இவன். போடுங்க வாப்பா, அக்கா வாக்கா.
புனி வாத்தியாரே. ராதா, ஒரு அளவுக்கு என்ன தொட்டேன்னா உனக்கு விளக்கமா பிஞ்சு போகும்டா.
வாத்தியார் இல்லையா?
வாத்தியாரும் நோத்தியாரெல்லாம் உள்ள. அப்ப என்னை மைத்த புடுங்குவா விட்டு வந்த
இனிமே இந்த பக்கம் எட்டி பார்த்தா உன்னை கொலை கேஸ் தான். அப்புறம்
அப்படி சொல்றி என் செல்லக்குட்டி.
ஆனால் சின்ன பையலா இருக்கணும் நோங்குறியே.
அடி மனசு இருந்தா,
அடி மனசு இருந்தா,
இவன் சூப்பர் சிங்கர் முத்துச்சிரிப்பி டப்பு கொடுப்பான்டா அவன். அருமையான வாய்ஸ், நக்குன மாதிரி இருக்கு.
அடி மனசு இருந்தா, மனசு இருந்தா,
அடி மனசு இருந்தா, மனசு இருந்தா,
அடி உனக்கு லேசா மனசு இருந்தா, அடி கொஞ்சம் போல உனக்கு மனசு இருந்தா,
அடி உனக்கு லேசா மனசு இருந்தா, அடி கொஞ்சம் போல உனக்கு மனசு இருந்தா,
அடி நரச உருசலா உனக்கு மனசு இருந்தா,
அடி அரச புரசல உனக்கு கொஞ்சம் மனசு இருந்தா,
ஒரு ஓரத்துல உனக்கு மனசு இருந்தா,
ஒரு ஓரத்திலே உனக்கு மனசு இருந்தா,
அடி இத்தனை காணு உனக்கு மனசு இருந்தா,
அடி எத்தனை காடு உனக்கு மனசு இருந்தா. அண்ணே என்னண்ணே உட்காந்துட்டீங்க?
இங்கே பாடிக்கிட்டு இருக்கேன் நான், கோயம்புத்தூர் வரைக்கும் போயிட்டு வரேன். ஏய் மயிர்மலை இங்கே வாடி. நீங்க வாங்கக்கா, உங்களை தானே நோங்குறேன்.
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, நீ மனசில் என்ன மல்லாங்கிணறு ஓடி.
அடி மனசில் என்ன மல்லாங்க ஓடி. போடு இந்த போடு இந்த போடு இந்த. இப்படி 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 இப்படி. ஆகா
தற்சமயம் ஆடுகளத்திலே தயவு செய்து மாட்டுக்காரன் மாட்டை கைத போட்டு பிடிப்பா. தயவு செய்து.
இது மாட்டுக்காரன் மாட்டை கயத்தை பிடிச்சி அடிச்சு வண்டியில ஏத்து.
விடாத புடி.
இன்னும் ஆயிரத்தி முந்நூறு மாடு அவுத்து விடணும். ஒரு மாடே இந்த காலை தயவு செய்து இந்த பொட்டை மாட்டை புடி. அவன் மாட்டுக்காரன் கறக்கிற நேரம்ப்பா.
என்ன ஒரே வாக்குல ஏறுறீ என்னமோ?
என் சிசி எனக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். சும்மா சூப்பரா. இவன் கீழே படுக்கணும், அவன் காலை தூக்கணும், ஓசியில் படம் பார்க்கணும். பார்த்தேன் பாடுறான். அடுத்து ஒருத்தர் வருவேன், என்ன குளத்தில் வர்றானோ. சிங்கார நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போறா ஆஜா மச்சான் கோமாளி,
போடி ஆசை மச்சான் கோமாளி.
ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி.
போடி ட ட ட ட ட.
ஆனா நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா, இதுதான் குருநாதர் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. எவனுமே என்னைய பார்க்கல, அங்கேயே நோங்குறாங்க. எதுக்குடா வர்றிய கண்டாளிமைங்களா? உன்னை எப்படா வர சொன்னேன்?
இங்க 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 இங்க
அக்கா அவன் என்ன தெரியுமா சொல்றியா, இதுக்கிட்ட உன்னை எதுவும் நீ என்னப்பா வண்டி டயர்ல வச்சு
இப்ப நீ என்ன கழட்டுனீங்க இங்க?
பாட்டு பாடுப்பா.
பாட்டா
இந்த பாட்டில் பாடும்போது யாரும் சிரிச்சீங்கன்னா நான் வச்சு விடுவேன். என் சிசியன் இவன் குரலை அல்ல முருகா கவனமாக சூம் பண்ணுங்கடா. பாடுறா எக்கோயி.
பட்டாம்பூச்சிடி
கொஞ்ச நேரத்தில் அனாதையாக கொள்ள தெரிஞ்சாங்களே. பட்டாம்பூச்சி எதுவும் கடிச்சு போச்சா என்னடா, என்ன பாட்டா என்னடா என்ன?
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்கு.
பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி.
கொஞ்சம் இருப்பா தம்பி, தம்பி கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, மாத்திரை ஓட்டுவான். கொஞ்சம் எரியா எரியா ஐயா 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 காவல்துறை வேணும் சுடுங்கய்யா. ஐயா பிடிக்கார ஐயா, ஐநூறு தரேன் இவனை வெட்டிடுவே. காம முத்தி போச்சு போ போ, பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வா போ. காம முத்தி போச்சு போ போ. நீ பொத்துமா
ஏ மாற்றா முதல்ல ஆக்கிட்டாங்கல்ல அவ்வளவுதான்.
இந்த ஆக்கிட்டாங்கல்ல, விபச்சாரத்துக்கு வந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. இவனே தான் நான் எதையும் செஞ்சேனாமா? தனியாக மாட்டுமாங்க போமா. உன்னை எடுத்து அந்த நிலைமையில என்னடா அது வாத்து கால் மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆனா லூஸ பார்த்துருக்கேன், லூஸோட பெரிய லூசு ரசிகன்.
இந்த லூசா இருபத்தொரு வருஷம் இருந்தனால தான் இத்தனை அறிவாளிகளை சம்பாரிச்சேன்.
ம் ஏ அப்பா,
என்னத்த கிளம்பிட்டியே? அது பாவம் யோசிச்சிருச்சு, இவனே இப்படி பண்ணுறாங்களே இவங்க, வாத்தியாரைய கொண்டுருவாங்க, கொலைக்கேசு நம்ம மேலே வந்துடும்னு கிளம்புது. டாட்டா காமிச்சு பஸ்ஸில் போன தங்கச்சி, டாட்டா காமிச்சு பஸ்ஸில் போன தங்கச்சி, பஸ் ரூட்டு எங்கே போகுது தங்கச்சி?
அந்த பஸ் ரூட்டு எங்கே போகுது தங்கச்சி?
நான் பயந்தவனே ஒரு சிசி நான் போறேன். டாட்டா காமிச்சு பஸ்ஸில் போன தங்கச்சி,
தங்கச்சி டாட்டா காமிச்சி பஸ்ல போன தங்கச்சி.
தொலைஞ்சு போக ஆட்டம் முடியும் போதானே வர சொன்னேன். ஒரு டைமிங்.
எனக்கு உள்ள இருக்க முடியல, லிபுக்கா லிபுக்கான்னு கிளம்பிக்கிட்டே இருக்கு.
லிபுக்கா லிபுக்கான்னு கிளம்புதா?
ஆமா, உன்னைய பார்க்கையில எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ என்ன சொல்றீங்க? எப்படி இருக்கு?
கண்ணங்கருத்தகிளி ஏசனக்காங்கொட்டு கூட கனகத்து அடி கனகத்து பூங்குயிலே ஏசனக்காங்கொட்டு கூட.
கண்ணகரத்து எஞ்சினக்கா குட்டிக்குள்ள கனகத்து பொங்குயிலே எஞ்சினக்கா குட்டுக்குள்ள.
ஓயாம ஊட ஊட இதுக்கா வர்ற போடாங்கிட்டு. இப்பத்தே ஒரு உள்ள அமைதி கெடுத்து விட்றா நாஜமாத்து போக.
அதுக்கு நீ செருவிட்ட கூட நீங்க வாங்கிக்கிறேன். எப்போ டைலாக் பேசினாலும் ஏன் அழுதுகிட்டே பேசுறிய? உங்க முகத்தை இங்க இங்க
சார் அதை கொஞ்சம் லேசா லைன் பண்ணி விடுங்களேன்.
இந்த தம்பி புடிச்சு விட சொல்றாரு. எக்குனா முட்டை பாடு தாண்டா பேப்பல.
எக்குனா முட்டைலாம் பின்ன என்ன கொட்டையா?
ஒரு புலோரில் அடிச்சா வந்துரு கருப்பு, காட்டி கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா பிஞ்சு போகும்.
ஆ
எக்குனா முட்டை, கவுனா பசு.
எக்குனா முட்டை என்னன்னே பாட்டு இது?
தம்பி எந்த பாட்டு பாடினாலும் இசை வருதா?
ஆமா சரி,
காசு வேணுமா என்னம்மா? பேமெண்ட்டு ஓகே கூட்டணி.
Okay okay.
எக்குனா முட்டைங்க கவுனா பசுங்க.
எக்குனா முட்டை இங்க போல இந்த
இல்லை மண்ணெண்ணை கொண்டு எரிஞ்சிரு. ஒரு ஆட்டம் முடிஞ்சவன் தானடா உங்களை வர சொன்னேன். பேப்பையும் வாங்கிக்கலாம். என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது. எந்திரு ஓ அடிச்சு விடு.
எங்கண்ணே புளிப்பா புளிங்க நீ புடவை
ஏடா அது கடிச்சு பிடிச்சாடா? என்னடா பாட்டு தானடா? என்னடா சொன்னியாவே?
புளிப்பா புளிங்க நீ புடவை கட்டின வெள்ளரிக்கா ஆத்தா பாவக்கா பருவத்தில.
புளிப்பா புளியங்க புளிப்பா புளியங்க புடவை கட்டுன வெள்ளரிக்கா.
இது வந்து அதிகபட்சமாக காமெடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எந்திரா. அவ அடிச்சு ரெண்டு நிமிஷம் கழிச்சு விழுந்த வர்றா. நீ தாண்டா என் சிசியன். டைமிங் போய் ஸ்கிரிப்ட் விவரம் படிங்க போகிறோம் போங்க. அல்ல திங்க தெரியும் திண்ணி கூதி மேனே. கத்தரி காய்க்கு கால் முளைச்சி கதை சொல்ற காலம். தண்ணியில என்ன போல தாமரையும் நிறம் போல ஒன்னாந்தேதி சம்பளம் ஒட்டல.
போடே டே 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 டே
தண்ணியில என்ன போல தாமரையும் நிறம் போல ஒன்னாந்தேதி சம்பளம் ஒட்டல. என்னையில கடுகாட்டம் கடங்காரன் வெடிக்கிறான். என்ன செஞ்சாலும் பப்பு வேகல, நம்ம என்ன செஞ்சாலும் பப்பு வேகல.
எங்களே
நான் அந்த மாதிரி ஆள் இல்லைங்க. நீங்க எங்க
அது my property sir. ஆமா, நம்ம நீங்க ஓரமா நில்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
பார்த்தா பகட்டுதடி, பார்த்தா பகட்டுதடி.
பரிசம் போட சொல்லுதடி, பரிசம் போட சொல்லுதடி.
போடே டே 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 டே
ஒட்ட ஒட்டி வா முண்டை, என்ன முண்டை விலை விலை போடு.
வாட்டு முண்டை வாட்டு முண்டை கீரை முண்டை நீங்க அப்படியே புழைங்க தள்ளிட்டிய. அது வராது. நீங்க எதையும் எச்சி தொட்டு ஒட்டணும்.
லேசா அமைச்சு விடுங்க, நீங்க உங்க ஹெல்ப் பண்ணுங்க சார்.
என்ன பண்ணணும்?
உனக்காகத்தே வந்திருக்கேன் நான்.
பொழந்துரும் பொழந்து.
அப்ப நான் வாங்கி கொடுத்தா மிச்சர் பாக்கெட்டை கக்குடி.
ஏய் அட பாவி, யாரு?
அப்புறம் எதுக்கு வந்த? கட்டி பிடிக்கிறேன்னு சொன்னா
நானு.
உன் முகரை பாருங்க.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன், கண் கண்டுபிடிப்பேன்.
சக், சக்.
மொல்ல மொல்லன்னு எம்மா எம்மா, மொல்ல மொல்லன்னு எம்மா எம்மா.
சாந்தி, சாந்தி, நீ இல்லாட்டி நான் செத்துருவேன்.
சாந்தி இல்லைங்க, நான் சிலிண்டர் போட வந்தவங்க. அவங்க இல்லை அங்கிள். டவுசரை கழட்டிக்கிறவா?
அச்சா அச்சா, அவன் கண்ணு தெரியாத முண்டையா இருக்கியா? உங்களை போட்டு இந்த குத்து குத்துனானே பாவம் நீங்க.
ஆனால் இவங்களுக்காகத்தான் நான் நாலு டவுசர் போட்டு வர்றது.
ஏன்?
நீ டவுசர் போடல, அது அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா கந்தரோலமாக்கிடும்.
ஏய் கொன்று. ஏய் இந்த யார் நானும் நாலு போட்டிருக்கேன், பாக்குறியா வேணா?
பச்சை டவுசர்.
ஏய் நீ பாக்குறியா? பாத்தியா இல்லையா?
தம்பி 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 இங்கே வாங்க வாங்க வாங்க. என்ன சொன்னீங்க? அவன் நீங்கள் காம்பின்னு பார்க்க சார்
ஏய் சுனக் பண்ணிடுவே அப்புறம்.
அங்கே வந்து பார்ப்பேன். அதான் புரியும்.
ஏழை ஆயிரம் குஞ்சு இருக்கான்னு சொல்ல வந்தடா.
மாடு ரெண்டும் மதுரை வெள்ள, மணிக ரெண்டும் தஞ்சாவூர், குட்டி ரெண்டும் கும்பகோணம் பொன்னம்மா.
பொன்னம்மா.
அதுக்கு அதுக்குள்ள பிள்ளை வந்துருச்சு.